கண்ணப்ப நாயனார் படைத்த மாமிச உணவை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானுக்கு சைவ படையல்தான் செய்ய வேண்டும் என்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று பலர் மனதிலும் கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லப் போகிறேன், கேளுங்கள். இந்த கேள்வியின் உள்ளர்த்தம், இறை வழிபாட்டிற்கு மிருகங்களை பலியிடுவது சரியானதா தவறானதா என்பதே ஆகும். ஆடு கோழி பலியிட்டு பூஜை செய்வது கிராமப்புறங்களில் நடைபெறுகிறது. இந்த வழிபாடு கீழ்த்தரமானது, அகிம்சை நெறிக்கு விரோதமானது என்பதே நாகரிக மக்களின் எண்ணமாகும். அதனால்தான் ஒரு உயிரை பலி கொடுத்து வழிபாடு நடத்த வேண்டுமா என்று நமது மனச்சாட்சி கேள்வி கேட்கிறது. ஒரு உயிரை உற்பத்தி செய்ய மனிதனால் முடியாது. அப்படி முடியாத போது அதை அழிக்கும் தகுதி நிச்சயமாக மனிதனுக்கு இல்லை. மனிதர்கள் எப்படி கடவுளின் படைப்போ அப்படியே தான் மற்ற உயிரினங்களும். நாம் கடவுளின் குழந்தைகள் என்றால் பறவைகளும் விலங்குகளும் கூட அவர்களின் குழந்தைகளே ஆகும். எந்த தாய் தகப்பனாவது தனது பிள்ளையின் தலையை திருகி வலியும் இரத்தத்தை ரசிப்பார்களா? நிச்சயம் இல்லை. பிறகு எதற்காக கடவுளுக்கு பலி கொடுத்து வழிபட வேண்டும்? கருணையே இல்லாத வழிபாடு எப்படி கடவுளை போய் சேரும் என்று எல்லாம் யோசிக்கலாம். இந்த சிந்தனை தவறுதலானது என்று சொல்லிவிடவும் முடியாது. ஆனால் கருணை மிகுந்த இந்த வாதம் நடைமுறைக்கு ஏற்புடையதா என்பதையும் சிந்திக்க வேண்டும். கிராமங்களில் மட்டுமல்ல, கல்கத்தா போன்ற பெருநகரங்களில் கூட மிருகங்களை பலியிட்டு பிரார்த்தனை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, உலகிலுள்ள எல்லா மதங்களிலும் பலியிடும் சடங்கு நடைமுறையில் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் கொண்டாடும் மொஹரம் பண்டிகை அன்று கோடிக்கணக்கான உயிர்கள் கடவுளின் பெயரால் கொல்லப்படுகிறது. கத்தோலிக்க தேவாலயங்களிலும் மிருக பலி உள்ளது. ஜூலு, இன்காத்தா போன்ற ஆப்பிரிக்கா பழங்குடி மக்களிடம் கடவுள் வழிபாடு என்றாலே உயிர்ப்பலி என்பதுதான் பொருளாக இருக்கிறது. இஸ்லாமியர்களோ ஆப்பிரிக்கா மக்களோ பலியிடுவதை கௌரவ குறைச்சலாக கருதுவது கிடையாது. அப்படி கருத வேண்டிய அவசியமும் இல்லை. கடவுள் பிரபஞ்சத்தை எல்லாம் கடந்தவர். பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் நம் உடல் பற்றி இருப்பது போல் கடவுளுக்கு உடம்பு இல்லை. அதனால் அவருக்கு பசி தாகம் என்பது கிடையாது. அப்படிப்பட்ட கடவுளுக்கு நாம் எதையும் படைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் எல்லா மனிதர்களும் கடவுளுக்கு எதையாவது கொடுக்க விரும்புகிறார்கள். ஜனாதிபதியை சந்திக்க செல்கிறோம். அவரிடம் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் நமது அன்பை வெளிப்படுத்த அவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்கிறோம். கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்வதும் ஏறக்குறைய அப்படித்தான்.
என்னிடம் இருப்பதை நான் அதிகமாக விரும்புவதை கடவுளுக்கு கொடுக்க நினைக்கிறேன். நான் பூவை நேசித்தால் அவருக்கு பூ கொடுக்கலாம். மாமிசத்தை நேசித்தால் அதையும் கொடுக்கலாம். இதில் மதிக்கப்பட வேண்டியது பொருள் அல்ல. எனது சமர்ப்பண அன்பே ஆகும். நீ இதைத்தான் கொடுக்க வேண்டும், அதை கொடுக்கக்கூடாது என்று எனக்கு அறிவுரை சொல்லி அல்லது கட்டளையிட யாருக்கும் உரிமை இல்லை. கடவுள் கூட இது எனக்கு வேண்டாம் என்று சொன்னால் அவனும் விருப்பு வெறுப்புள்ள சாதாரண மனிதனாகி விடுகிறான். ஆகவே நான் கொடுப்பதை வேண்டாம் என்று சொல்ல கடவுளுக்கு கூட உரிமை இல்லை. இதில் தாழ்வான வழிபாடு, உயர்ந்த வழிபாடு என்று பேதம் பார்ப்பவர்கள் நிச்சயம் ஆதிக்க மனப்பான்மை கொண்டவர்களாகவே இருப்பார்கள். ஒரு மனிதன் தனது செயலை உயர்ந்ததாக நினைத்து கொள்ளலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் மற்றவர்கள் செயலை கீழானது என்று நினைப்பதோ பேசுவதோ பக்குவமற்ற நிலையாகும். ஆகம விதிப்படி பூஜை செய்த அர்ச்சகரை விட பன்றி மாமிசம் படைத்து வழிபட்ட கண்ணப்பனே சிவபெருமானின் இதயத்தை கவர்ந்தான் என்பதற்காக சிவனுக்கு பன்றி மாமிசம்தான் பிடிக்கும் என்று நாம் நினைத்தால் அது மடத்தனம். நீ அன்போடு கொடுக்கும் எதுவுமே கடவுளுக்கு பிடிக்கும் என்பதுதான் கண்ணப்பனின் கதை தத்துவம். இன்றைய காலகட்டத்தில் சுத்தமான சைவ உணவுகளையே நாம் சாப்பிடுகிறோம் என்று சொல்லிவிட முடியாது. எவ்வளவுதான் நியாயம் கற்பித்தாலும் பாலும் நெய்யும் மாமிச பொருள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பச்சை காய்கறிகளை தின்றால் கூட அதுவும் உயிர் பலிதான். இதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிக அழகான விளக்கம் தந்தார். காய்கறி உணவுகளை சாப்பிட்டு கொண்டு மனதை கீழான ஆசைகளில் வைத்து கொண்டிருப்பதை விட புலால் அருந்தினாலும் இறைவனிடம் மனம் வைத்திருப்பவனே மேலானவன் என்று. ஆகவே கடவுளுக்கு அசைவ சைவ பேதங்கள் என்பதெல்லாம் கிடையாது. வேத காலத்தில் யாகங்களில் பசுக்களும் குதிரைகளும் ஏன் சில மனிதர்களும் கூட பலியிடப்பட்டு இருக்கிறார்கள். நாள் செல்ல செல்ல மனிதனின் இரக்க குணம் அதிகரிக்க அதிகரிக்க யாகச் சடங்குகளில் பலியிடுதல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாமிசம் சாப்பிடுவது எந்த வகையிலும் உடலுக்கு சிறந்தது இல்லை என்றாலும், அந்த உணவு மனதில் இச்சைகளை அதிகரிக்கும் என்றாலும், ஒருபோதும் அதை உண்பவர்களை கீழ்த்தரமாக பார்க்க எனக்கு உரிமையில்லை. உணவு எப்படி தனி மனித விஷயமோ அப்படியேதான் பலி பூஜை விஷயமும். இந்து மதம் பக்குவம் பெற்றவன் சைவமாக இருக்கட்டும், பெறாதவன் அசைவமாக இருக்கட்டும். ஆனால் இருவரில் எவனும் மேலானவனும் இல்லை, கீழானவனும் இல்லை. உயர்த்தியும் தாழ்த்தியும் பார்ப்பது மனித சமுதாயத்தின் மிக கீழ்த்தரமான செயலாகும். இந்த எண்ணத்தில்தான் கீழ் ஜாதி மேல் ஜாதி உள்ளவன் இல்லாதவன் கருப்பன் வெள்ளையன் என்றெல்லாம் பேதங்கள் தோன்றுகிறது. எந்த வடிவில் இருந்தாலும் பேதங்கள் என்பது ஒழிக்கப்பட வேண்டியதாகும்.